நல்லாசிகள் வழங்க எத்தனித்து அற்புதமாய் அருளாற்றலோடு ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து பல்வேறு ஆசி நிலைகள் சீற்றம் கொண்டு வழங்கிய பொழுதும் அற்புதமான அருளாசிகளை வழங்க அகத்தியன் யாம் நல் அனுமதி ஆற்றல் அருட்பகிர்வு வழங்கி சிவமகா வாலை சித்தனுடைய நிலைக்குள்ளிருந்தும் வழங்கி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
விஸ்வ சிவசபையில் யாம் விஸ்வாமித்திரன் இன்று எமது ஆசானாம் அகத்தியனின் அடிவணங்கி சிவத்தின் அடிவணங்கி சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி எம் பரந்தாமன் இன்று சிவமகா வாலை சித்தனுக்கு நடத்திய அவ்விடேக நிகழ்வில் கலந்து கொண்ட இதுவரை காணாத அந்நிகழ்வை கண்டு அகமகிழ்ந்து வந்தமர்ந்தோம். அகமகிழ்வாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இவ்வாறு அதிசயங்கள் நடக்கின்ற சபையில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அருட்பிரவாகமிட்டு அகிலத்தில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அளிக்கின்ற அரும்பணிதனை செய்து கொண்டிருக்கின்ற நிலை கண்டு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்ந்து இன்று ஏகோபித்த நன்னாளில் வந்தமர்ந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு சிவமகா வாலை சித்தனுக்கு பரந்தாமன் நடத்திய அபிடேக நிகழ்வுதனை கண்டு காணா நிகழ்வு எங்கும் காணா நிகழ்வு இதுவரை யுகம் காணா நிகழ்வுதனை கண்ட அந்நிலைதனை அனைவருக்கும் உணர்த்தி சச்சங்கம நிகழ்வில் பரந்தாமன் உரைத்த ஆசி உரைகளையும் எமது ஆசான் அகத்தியன் உரைத்த ஆசி உரையும் சிவமகா வாலை சித்தன் உரைத்த அந்நெறி உரைகளையும் உள்ளூர உணர்ந்த அனைத்து சீடர்களுக்கும் யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு நல்ல ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனாம் ஆசானாம் சிவசபையை விஸ்வசபையாய் அமைத்து வைத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் விஸ்வாமித்திரன் நல்ல ஆசிகளை வழங்கி நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு சிவத்தின் அடிவணங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
களிப்புடைய சபைதனில் களிமாற்ற நிகழ்வினை உள்ள களிப்போடு ஏற்று நின்று உயர்வாய் பயணிக்கும் சீடர்களை உள்வைத்திருக்கும் சிவசபை ஆசான் அமர்ந்த சபைதனிலிருந்து அகத்தியன் அறிவிக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஞான நிலைக்குரிய தன்னுடைய ஞான பயணத்தில் ஏற்படுகின்ற அத்தகைய உயர் நிகழ்வு ஆட்சேபனை சந்தேக நிகழ்வுகளை அறிவித்து அற்புதமாக அவரவர் நிலைக்குள் இருக்கும் வினாக்கள் தொடங்குகின்ற பொழுதே ஆசிகள் ஒலிக்கின்ற இவ்வொலிகளை செவிமடுக்க கேட்கின்ற பொழுதே கர்ம வினைகள் படிப்படியாக வேறறுக்கப்படுகின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜை துவங்கி என்று உரைத்து அகத்தியன் யாம் எழுக அவரவர்களுக்குரிய ஞான நிலைகளை உரைத்து அதிலிருந்து கிடைக்கின்ற அத்தகைய நிலைகளை பெறுக என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.